ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோவில் பாதுஷா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் நடு நடுவில் முக்கியமான ஸ்டெப்ஸ்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுலில் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மைதாக்கு நடுவில் சின்னதாக ஒரு குழி மாதிரி போட்டுக்கிறேன். ஏன்னா அடுத்து போடுற இன்க்ரீடியன்ஸ்லாம் எல்லாம் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மைதாவோடு மிக்ஸ் பண்ணணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா சோடா மாவு இருந்தால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இந்த பாதுஷா ரெசிபிக்கு மாவு மிக்ஸ் பண்ணுறது தான் மெயின் ஸ்டெப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசையக்கூடாது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நம்ம கையில் உருண்டை பிடிக்கும் போது உருண்டை பிடிக்கணும், உதிர்த்து விடும் போது இந்த மாதிரி உதிர்ந்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் தண்ணிக்கு பதில் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந் நான் வந்து இந்த நாலு அஞ்சு விரலையும் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி தான் பிசையணும். இதே வந்து ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது. நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் விரித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேயர் லேயராக வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மாவை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒரு கிளாத் போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை பாகு அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் வரும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் நான் போட்டிருக்கேன். சர்க்கரை பாகு வந்து ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. நம்ம குலோப்ஜாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை பாகு இருந்தால் போதும். ஏன்னா வந்து கொஞ்சம் நல்லா வந்து அது நம்ம பாதுஷா உள்ளே போடும்போது நல்லா சோக் ஆகணும். ரொம்ப திக்காகிடுச்சுன்னா அந்த அளவுக்கு சோக் ஆகாது. இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ பத் பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு பால்ஸாக நான் எடுத்து பிடிச்சி வச்சுக்கிறேன். பாருங்கள், ஜென்டிலாக தான் மாவை வந்து ரோல் பண்ணணும். இப்போ ரோல் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறமா நடுவில் ஒரே ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ இருக்கிற பால்ஸ் எல்லாமே நான் அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒ நான் இப்போ ஒரே ஒரு பாதுஷா மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக எண்ணெய் வந்து சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நல்லா வெடிப்பு விட்டுரும். அதே மாதிரி ஆறி இருந்தாலும் நல்லா வெடிப்பு விட்டுரும். அதனால ஒரு மிதமான சூட்டில் இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். இது நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் மாறி வரேன். ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. நம்ம பாதுஷா போட்ட உடனே எப்போவுமே வந்து அது எண்ணெய்க்குள்ளே தான் போயிடும். அதுக்கப்புறம் அது நல்லா வெந்து வெந்து வர வர தான் அது எண்ணெய்க்கு மேலே வரும். அதிலே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் நல்லா வெந்து வந்துடுச்சுன்ட்டு. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கேன் இந்த பாதுஷா எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்து நான் சர்க்கரை பாகில் போடுறேன். சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் இதமான சூடு இருக்கணும், ஆறி இருக்கக்கூடாது. ஆறி இருந்தால் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எலுமிச்சை சாறை விட்டுக்கோங்க. எலுமிச்சை சாறு விடும்போது அது இன்னும் திக்காகாமல் பார்த்துக்கும். ஸோ இவ்வளோ தான். நான் மேலே டாப்பிங்ஸ் வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஜீராவில் ஊறினா போதும். இப்போ சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அதோட மாவு பெசிகிற கன்சிஸ்டன்சியும் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.